என்ன மிரட்டி பாக்குறீங்களா, நான் அதுக்கு ஆள் இல்லைன்றாரு.
ஏன் பயப்படுறாரா இவரு? இந்த படத்தில் பயப்படுறியா குமார்? யார் மிரட்டினா? கத்தி எதனா வச்சாங்களா? இல்லை ரெய்டு விட்டாங்களா? ரெய்டு எதனா போச்சா விஜய்? இன்னும் என்ன ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இன்னும் டெல்லியிலேருந்து ஒரு கூட்டம் இருக்குது, மந்திரவாதி கூட்டம்னு அதுக்கு பேர். அவங்க அதை விட சிறப்பானவங்க. எங்கள் ஐயா செந்தில் பாலாஜி என்ன ஆச்சு பார்த்தீங்கல்ல? இல்லை ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வேலுமணி அவர்கள் வீட்டில் ரோஸ் மில்க்லாம் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? அப்புறம் டிடிவி தினகரன் வீட்டில் கோபூஜை பண்ணார், ஞாபகம் இருக்குங்களா? நாங்கள் ஒண்டி தான் ஊழல் பண்ணுவோம், இல்லை ஊழல் பண்ணுவோம், எங்ககிட்ட ஒண்டி தான் இருக்கணும்னு அப்படி ஒரு சித்தாந்தத்தை ஒரு கொள்கையை வச்சுட்டு ஒரு கட்சி இருக்குது மத்தியில். அந்த கட்சியெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. சரி, இவர் சொல்றாருல அமித்ஷாக்கு கரண்ட் கட் பண்ணுவீங்களா? எங்க நீங்க கொஞ்சம் உங்க திருவாயை சொல்லி அமித்ஷா அமித்ஷா நீங்க என்ன அரசியல் பண்ணீங்க எனக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஒரு நையாண்டி பண்ணலாம்ல. முதலமைச்சரை பண்றீங்களா, நீங்க பண்ணுங்களா கொஞ்சம் லைட்டா?
My dear அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாரு.
இல்ல my dear Mithran அப்படி சொல்லுங்களேன், பிரதமர் பேசுங்களேன், யார் வேணான்னது? என்னமோ மக்களுக்கு வந்து வெறும் திமுகவால தான் பாதிப்பு மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சினால வந்து டெய்லி வந்து காலைல சொன்னா பாலும் பழமும் எடுத்து பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு கொடுக்குற மாதிரிலாம் இருக்கு.
இன்னைக்கு 5 மணி என்ன செய்ய போறாருன்னே தெரியல.
தெரியல. அது இப்போ விஜய்க்கெல்லாம் அதை பத்தி அக்கறையே இருக்குமான்னு தெரியல. ஏன்னா ஒன்லைனர் தான் பேச போறாரு அவர். தெளிவா இருக்கிறார். நான் இந்த அரசியல் பிரதமர் வேட்பாளர் அப்போ தேர்தல் அப்பொழுது இவர் எதுவுமே பேசலைங்க. விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்ல, நான் சொல்றது கரெக்டா இன்னி தேதியிலேருந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கும் மீனவர்கள் வந்து பிரச்சனைகள் இருக்கு, மீனவர்களோட வாழ்வாதாரம் பிரச்சனை இருந்தது, எல்லாமே இருந்தது. அப்போ கூட எதுவுமே பேசல இவர்.
இலக்கு 2026 தானே.
இத்தனை அதாங்க நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்போது கேட்டால் நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணேன்றாரு. அப்புறம் நடுவில் என்னங்க பண்ணீங்கன்னா அந்த பாட்டெல்லாம் போட்டு காட்டுறாங்க, அந்த தொட்டபெட்டா ரோட்டு மேலே மட்டன் சிக்கன் தொட்டுக்குள்ள சிக்கன் தொட்டா இந்த மாதிரி போகுது. என்னோட பிரச்சனை வந்து விஜய் அவர்கள் அல்ல, விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து எங்கே இவர் தவறான வழி காட்டி விடுவாரோ என்ற அந்த அச்சம் இருக்கு. நீங்க அறிவார்ந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
இல்ல, யார் அடிச்சா பொறி கலங்குமோ அது மாதிரி இன்னைக்கு யார் விமர்சனம் பண்ணா பதில் கொடுப்பாங்களோ பதில் வருமோ.
ஏங்க நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணுங்க, இல்லை முத்தம் கொடுங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்படி இப்படி கூட கொடுங்க, இல்லை இப்படி கை காட்டுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. 2 வயசு குழந்தையை கூப்பிட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிது. 3 வயசு குழந்தை ஒரு பையனை வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறாரு.
அந்த குழந்தை விரும்புதுன்றாங்க.
அதை தாங்க அந்த குழந்தை தூங்குதுங்க, அம்மா மடியில் படுத்துக்கிட்டு இப்படி சாஞ்சிக்கிட்டு, பாப்பா பாப்பா விஜய் மாமா வந்து பார்த்து சொல்லு பாப்பா இந்த கேமரா மேன் கிட்ட, இந்த ரிப்போர்ட்டர் கிட்ட. அந்த ரிப்போர்ட்டர் வந்து அங்கே போய் அந்த அம்மாவுக்கு புரியும், அம்மா இதில் டேஞ்சர் இருக்குது, நீங்கள் ஒரு கை குழந்தைய வச்சுருக்கீங்க, 4 பேர் இப்படி தள்ளுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை விழுது, பிஞ்சு குழந்தை.